Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், கபடி தான் முடிஞ்சா என்ன முடிஞ்சா என்ன, கபடி தான் PKL 11 வந்துடும். கண்ணு மூடி கண்ணு திறக்கத்தில் வந்துடும். நிறைய பேர் வர ஜனவரியில் வேர்ல்டு கப் இருக்குது கபடி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தா ஜனவரிக்குள்ளே டிசம்பருக்குள்ளே முடிஞ்சு வர ஆகணும் இந்த சீசன். பாப்பா போ போ எப்போன்னு எனக்கு என்னமோ அக்டோபரில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க மாதிரி தெரியுது. அக்டோபரில் ஸ்டார்ட் பண்ணால் அது அடுத்த மாதம் மிடில்லேருந்தே உங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்துடும். எத்தனை பேர் ரிட்டர்ன் பண்ணலாம், எத்தனை பேர் ரிலீஸ் பண்ணலாம், எவ்வளோ ஆப்ஷன் அமௌண்ட் ஏறி இருக்குது, எத்தனை என்வைபி எக்ஸட்ரா எக்ஸட்ராலாம். அது வரைக்கும் உங்களே பிஸியாக வைக்கிறதுக்கு அப்பப்போ ஏதாவது வீடியோ போட்டு நீங்களே வேறு நிறைய பேர் கேட்டிங்கன்னா எல்லாம் ஐபிஎல் பக்கம் சாஞ்சிட்டீங்க, கபடி பேசு மேன் அப்படின்னு நிறைய பேர் செல்லமாக கேட்டீங்க. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு கமெண்ட் கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்கேன். உங்களோட ஒப்பீனியனும் கொடுங்க. ஒப்பீனியன் ரொம்ப ரொம்ப முக்கியம். Opinion differs, it matters. Social media அதுக்கு தானே. சரி, இப்போ என்ன பேச போகிற, எவ்வளோ பில்டப்போட வராங்கிறீங்களா? pardeepnarwal எல்லாரோட ஃபேவரட். ஒரு ரெண்டு சூப்பர் ஸ்டார்னு ஒன்று பவன் ஷெராவத், ஒன்று pardeepnarwal. உங்களுக்கு நல்லா தெரியும். கபடியில் சொல்கிறேன். கிரிக்கெட்டில் எப்படி விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மாவோ அது மாதிரின்னு வச்சுங்களேன். And sports very good player. ரெண்டு பேருமே ரெண்டு பேரோட கோச்சுக்கிட்ட அவ்வளோ செட் ஆகலை. ரெண்டு பேருமே சரியாக பர்ஃபார்மன்ஸ் இல்லை. 11 and 12 முடிச்சிருக்காங்க இந்த சீசன். வருத்தமாக தான் இருக்குது. அவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் விளையாடி அந்த டீமு சரியாக பர்ஃபார்ம் பண்ணாதப்போ சேட், ரைட். எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணோம். எல்லா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸும் போட்டிருக்கேன், பார்க்கலன்னா போய் டக்குன்னு பார்த்துருங்க. pardeepnarwal ரிலீஸ் பண்ணுவாங்களா ரிட்டர்ன் பண்ணுவாங்களா, அதான் பெரிய கேள்வி. தமிழ் தலைவாஸ் எடுக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? அதோட எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்பீங்க. அதான் இப்போ லைனாக நான் சொல்லிட்டு வரேன் என்ன நடந்ததுன்னு. pardeepnarwal ஃபென்டாஸ்டிக் பிளேயருங்க. அவர் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. டுப்கி கிங், ஹையஸ்ட் ரைடு பாயிண்ட் PKL எடுத்தது அவர் தான். 1500க்கு மேலே போயிட்டார்னு நினைக்கிறேன். Super player. அவரோட லாஸ்ட் 5 சீசன் பாருங்களேன். யூபி யோதாலே பார்ப்போம். PKL 8 வந்து யூபி யோதா வந்து தேர்ட் பொசிஷன் வந்து குவாலிஃபைட் நம்பர் 3, 188 பாயிண்ட் எடுத்தார். அவரோட இதுக்கு கொஞ்சம் கம்மி தான். அதனால தான் அவர் ரிலீஸ் பண்ணி FBMல திருப்பி எடுத்தாங்க PKL 9ல் 95 லட்சத்துக்கு நினைக்கிறேன். அவர் ஃபோர்த் வந்தது அவங்க டீமை 220 பாயிண்ட் எடுத்தார் PKL 9ல். PKL 10 முடிஞ்சு பண்ண சீசனை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் வரும், அதுக்கு முன்னாடி பார்ப்போம். PKL 6ல் பார்த்தீங்கன்னா பாட்னா பைரேட்ஸ்குள்ளான 233 பாயிண்ட் எடுத்தார். அப்புறம் PKL 7ல் தான் ஒரு ஃபென்டாஸ்டிக் 300 பாயிண்ட், 304 பாயிண்ட் நினைக்கிறேன் டோட்டலு பாயிண்ட்டு. டுப்கி கிங் சாம்பியன் ஆக்கி விட்டார் அந்த டீமை. பாட்னா பைரேட்ஸ் கப்பு ஜெயிச்சது PKL 7ல். ஃபைனலில் 69-41 பெங்கால் வாரியர்ஸ் அடிச்சாங்க. இவரு மட்டுமே 36 பாயிண்ட் எடுத்தாருங்க. பாருங்க, 30 அவ்வளோ பெரிய கேலிபர் உள்ளவர் PKL 7ல். ஸோ இப்போ ஒரு இந்த மாதிரி கம்மி பர்ஃபார்மன்ஸ் பண்ணி எல்லாருடையும் இன்னும் பார்க்க வருத்தமாக தான் இருந்தது. ஸோ இவரோட பர்ஃபார்மன்ஸுக்காக சொல்கிறேன் நான். கடந்த 5 சீசனோட பர்ஃபார்மன்ஸ் சொல்லியிருக்கேன். இப்போ PKL 10ல் இப்போ முடிஞ்சது உங்களுக்கு தெரியும். டீமே 11th rank தான் வந்தது. 4 வின்னு, 17 லாஸ், ஒரு டை. 11th rank வந்தது. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாமே பண்ணி தூக்கி இவர் மேலே போட்டார் கோச்சு. மாறி மாறி வந்தாங்க கோச், அசிஸ்டன்ட் கோச்செல்லாம். அவங்க சொல்கிறது இன்டெரக்டாக சொன்னாலும் சரி, இன்ட் பண்ணாலும் சரி, ஸ்ட்ரெயிட்டாக சொன்னாலும் சரி, நிறைய வாட்டி சொன்னது தான். pardeepnarwal நைச்சாலா நைச்சாலா, pardeepnarwal நைச்சாலா இப்படிதான் சொன்ன. pardeepnarwal click ஆகல, கிளிக் ஆகலன்னு.
அண்ட் அவரும் வந்தார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு. அவர் நிறைய சேஷ்டைகள்லாம் பண்ணார், டிஜெக்டடாக தான் வந்தார். நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய வாட்டி கையை மூஞ்சில் வச்சுப்பார், இப்படி திரும்புவார், அப்படி திரும்புவார், மைக் எடுப்பார். ஏன்னா ஒரே டிசப்பாயிண்டடாக இருந்தார் அவர் பர்ஃபார்மன்ஸ். அவரே ஒரு இடத்துல ஒரு சொல்லியிருந்தார், ஃபர்ஸ்ட் டைம் என்ன இவ்வளோ மோசமாக எங்கள் டீம் விளையாடி இருக்கு, நான் விளையாண்ட டீம். எப்போது நான் அங்கே போயிடுவேன், நான் கடந்த 5 சீசன் ரொம்ப நல்லா இருந்தது, இந்த சீசன் எனக்கே வருத்தமாக இருக்குன்னு வர அவரே வருத்தமாக சொன்னார். நானே வேறு அவர் நல்லா இன்னும் ஃபார்மோட வருவார், எல்லாம் பயங்கரமாக விளையாடுவார்னு சீசனுக்கு முன்னாடி சொன்னேன். ஏன் சொன்னேன்னா இந்தியா டீமுக்கு எடுக்கல, கோல்டு மெடல் ஜெயிச்சிட்டாங்க ஏஷியன் கேம்ஸ்லாம், அந்த கோவம் அவர் இருக்குன்னு. பட் அவர் விளையாட்டு விட்டா தானே, மொத்தமே 17 மேட்ச் தான் விளையாட விட்டார் கோச்சு. 5 மேட்ச் அவர் விளையாடவே இல்லை. 17 மேட்ச்சில் அப்பப்போ பாதியில வா, காலில் வா, கொஞ்சம் விளையாடு, கொஞ்சம் இதே மாதிரி தான் நடந்துட்டு இருந்தது கம்ப்ளீட்டாக. பவன் ஷெராவத் என்ன பண்ணாங்களோ அதே தான் இது. இங்கே வந்து நடுவில் வேற டக்குன்னு கேப்டனை வேற மாற்றி விட்டாங்க அவங்களுக்கு. ஸோ சுமித்ன்றவர் வேறு நிறைய மேட்ச் கேப்டன்சி பண்ணார், யூபி லெஃப்ட் கவர் அவர். ஸோ அவருக்கு தர்ம சங்கடமான நிலைமை, என்ன பரதி நம்ம கேப்டன்சி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு நம்பிக்கை வைக்காம இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஒஸ்ட்டு பை ஃபார் is whole லைஃப்லேயே இது ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் நினைக்கிறேன். 122 பாயிண்ட் தாங்க, 11th rank டேலியில் சொல்கிறேன் நான். Very sad. And 122 point not acceptable. But anyway, அதனாலேயே சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த சீசன் அவரை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆமாம், நேற்று நான் போடும்போது பவன் ஷெராவத்தன் ரீட்டன் பண்ணுவாங்க, ஏன்னா அந்த கோச்சை நவுத்தி விட்டாங்க நான் சொன்னேன். தெலுங்கு டைட்டன்ஸ் பார்க்கணும், அதை போய் டக்குன்னு பார்த்துருங்க. அது நிறைய விஷயங்கள் நான் பேசியிருக்கேன். இதில் வந்து ஏற்கனவே டீம் குவாலிஃபை ஆகல, இவரோட பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக டிப் ஆச்சு, இவரே not happy with team, coach is not happy, management என்ன நினைக்கிறேன்னு நமக்கு தெரியல. ஸோ இவ்வளோ நடக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு ரிலீஸ் பண்ணுறதுக்கு. 6 வாட்டி தான் சூப்பர் 10 6 தான் எடுத்தார் பாருங்க. 17 மேட்சில் 122 பாயிண்ட் தான் அவரோட கேலிபருக்குலாம் 200 தாண்டி இருக்கணும். இவர் ஒவ்வொரு வாட்டி 300 எடுக்கும் போது செகண்ட் ரேங்க் வந்தார், ஃபர்ஸ்ட் ரேங்க் பவன். PKL 7ல் 304 பாயிண்ட் இவர் பர்தீப். பவன் ஷெராவத் 360 பாயிண்ட் அந்த PKL 7ல். இப்போ தமிழ் தலைவாஸ் எடுக்கலாமா? ஏன் எடுக்கக்கூடாது? நம்ம பிளேயருங்க மற்ற டீமுக்கு விளையாடிட்டு இருக்காங்க இல்லையா? சுதாகர் ஆகட்டும், அஜித் குமார் ஆகட்டும், விஸ்வநாத், பிரபஞ்சன், சந்திரன் ரஞ்சித், அவங்களும் அங்கே விளையாடும் போது மற்ற பிளேயர் நம்மளுக்கும் விளையாடலாமே. Anybody can play. Pawan Sehrawat Telugu Titans விளையாடும் போது, பெங்களூர் புல்ஸுக்கு விளையாடும் போது சவுத்தில் இவரே விளையாடக்கூடாது. pardeepnarwal ரிலீஸ் பண்ண ஆப்ஷனில் போய் எடுத்துங்கப்பா, போதும் விஷ பரிச்சை பண்ணதெல்லாம். நம்ம கோச்சு இப்போ பண்ணுவாங்க, அப்போ பண்ணுவாங்க, லாங்குவேஜ் சரியில்லை, அது சரியில்லை, இதை பார்த்தா இன்னைக்கு ஒன்னைக்கு கிரிப், அதெல்லாம் வேண்டியதில்லை. ஆப்ஷன் வந்தால் கண்ணை மூடி எடுங்க அவரை, ரொம்ப முக்கியம். ஆமாம், போன சீசனே இவர் ஹூடாலாம் எடுப்பாங்கன்னு நினச்சேன், எடுக்கவே இல்லை. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக போக போக பேசுவோம். கண்டிப்பாக அவர் ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க சார், இவருக்கு தான் அவங்க விளையாடுவார், திருப்பி இதே மாதிரி அவர் கோச் இவரை ப்ளேம் பண்ணுவார், பர்ஃபார்மன்ஸ் கம்மியாகும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். என்னோட பர்சனல் ஒப்பீனியன் கேட்டால் அவர் ரிலீஸ் ஆகி வேறு டீமுக்கு தமிழ் தலைவாஸ் வர்றாரா இல்லையோ, வேறு டீமுக்கு போகிறது பெட்டர். அதுவும் தமிழ் தலைவாஸுக்கு வந்து இன்னும் பிரமாதம், அவருக்கும் நல்லது, தமிழ் தலைவாஸுக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா பவன் நம்பர் 1 நமக்கு ஒரு சீசன் வந்துட்டு 10 நிமிஷத்தில் இன்ஜூரி ஆகி போயிட்டாரு. இப்போ இவரு ஆல்மோஸ்ட் நம்பர் 1 தானே, pardeepnarwal மட்டும் ஏன் குறை வரட்டும், அவர் கண்டிப்பாக நம்ம எடுக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால நெருங்க நெருங்க அதை பற்றி நிறைய பேசுவோம். ஸோ இப்போதைக்கு இதான் என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி? எந்த இடத்துல அவருக்கு pardeepnarwal ஏன் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல முடிஞ்சு போன சீசன்? உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஃபைனல் ஒரு சீசனில் 36 பாயிண்ட் எடுத்தாருன்னா இங்கே இப்போ 7-8 ஃபஸ்ட்டு 7-8 மேட்ச்சில் மொத்தமே 36 பாயிண்ட் தான். அந்த கேலிபர் உள்ளவர். Any day is a performer. டுக்கி பார்க்கலாம் போக போக. 6 சூப்பர் 10 எடுத்த மேட்ச் ரொம்ப நல்லா இருந்து பார்க்கறதுக்கு. உங்கள் ஒப்பீனியன் கண்டிப்பாக சொல்லுங்கள். Opinion differs, it matters. ஒரே பத்தத்து பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.